ஹாய் மக்களே, நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னா பையனுடைய ஸ்கூலில் வந்து இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டேங்க. அதுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஆஃப்டர்நூன் டைம் தான் கிளம்புனோம். ஆனால் பார்த்திங்கன்னா பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சு. இந்த டைமில் எவ்வளோ ஏன் டிராஃபிக் நிற்குதுன்ட்டு யோசிச்சுட்டே தான் போயிட்டு இருந்தோம். போகிற வழி தாங்க ஏர்போர்ட்டு. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி ஃப்ளைட்லாம் பக்கத்துலேயே போகிறது எப்போவுமே பார்க்கலாம். அது
சின்ன வயசில் பஸ்ஸில் போகும்போது ஏர்போர்ட்டில் எட்டி எட்டி பார்ப்போம், ஃப்ளைட் ஏதாவது கண்ணில் தெரியுதான்ட்டு. ஸோ அதான் ஞாபகம் வருது. போகும்போது ஆர்ஓபி வந்து ரோடெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா கத்தார்லேருந்து ஒரு மினிஸ்டர் வராங்க. ஸோ அவங்களுக்கு போகிறதுக்காக ஃபுல்லாகவே ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து தாங்க ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இங்கே வந்து ஸ்ப்ரிங் சீசன், இந்த மாதிரி வின்டர்லாம் வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் பார்க்கலாம். நான் ஒரு வழியாக ஸ்கூல் போய் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போகும்போது பசங்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி ரிலே ரேஸு, ட்ரில் டிஸ்பிளே இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்கள்லாம். இதெல்லாம் பார்க்கும்போதே நம்ம சின்ன வயசில் நம்மளுக்கு ஆனுவல் டே வைக்கும்போது, நம்ம ஸ்போர்ட்ஸ் டே வைக்கும்போது
நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்லங்க, அதுதாங்க ஞாபகம் வந்துச்சு. எல்லாமே பார்க்க சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து டிஷர்ட்டை வந்து ரெட் ஹவுஸு, ப்ளூ ஹவுஸ்னு அப்படின்னு ஃபோர் ஹவுஸ் வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாம் கலர் கலராக பசங்க ட்ரெஸ் போட்டு வந்து நின்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னுடைய பையன் பார்த்திங்கன்னா ட்ரில் டிஸ்பிளேயில் வந்து பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் மார்ச் பாஸ்டில் இருந்தான். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவனை பிக்கப் பண்ணவும் போகணும். ஸோ அதுக்காக தான் போயிருந்தோம். இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. யார் யாரெல்லாம் வின் பண்ணாங்கன்னு பார்த்து. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.